இவருடைய இயற்பெயரை வந்து அரிகேசரி. அரினா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நாராயணன். கேசரினா சிங்கம். அப்ப நாராயணன் பிளஸ் சிங்கம் ஈக்குவல் டு நரசிம்மர். அந்த அவதாரம் இல்லையா? அந்த பெயருக்கேற்றது போலயே இந்த நம்மளுடைய கூன்பாண்டியன் அந்த போர்ல வந்து எதிரிகளை பந்தாடுவதில் ஒரு நரசிம்மர் தான். யாராக இருந்தாலும் இந்த பக்கம் நெல்லைக்கு போவார், அங்க பந்தாடுவது, இந்த பக்கம் வடபுலத்திலிருந்து சென்று பந்தாடி விட்டு வருவது. அப்படி அவரை வந்து எல்லாரையும் வென்ற இடத்துல தான் உறையூருக்கு படையெடுத்து போறார், சோழ நாட்டிற்கு. உறையூருக்கு படையெடுத்து போய் அங்கே அந்த மன்னனை வென்று மணிமுடி சோழன், அந்த மணிமுடி சோழனை வென்று அவருடைய மகள்தான் மங்கையர்க்கரசி. அவரை வந்து பட்டத்து அரசியாகி அழைத்து வருகிறார்.